அஸ்ஸலாமு அலைக்கும்.
வஅலைக்கும் அஸ்ஸலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினம் ஒரு முக்கியமான பதிவை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகின்றேன். ஹிஜாப் என்பது உலகில் வாழும் ஒட்டுமொத்த பெண்களின் ஆடை உரிமையாகும். இதை பல மாற்று மதத்தவர்கள் இது இஸ்லாமியர்களின் ஆடை என்றும் மதத்தை வைத்து ஹிஜாப் அணிந்து வரும் இஸ்லாமிய பெண்களை இழிவுபடுத்துவதும் துன்புறுத்துவதும் சமகாலங்களில் அதிகம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அண்மையில் இந்தியாவின் கேரளா பகுதியில் நடந்த மனதை நெகிழ வைத்த சம்பவம் ஒன்று இணையத்தில் வைரலாகி வருகின்றது. இந்து சகோதரி ஒருவர் தனது இஸ்லாமிய நண்பியிடம் இருந்து தனக்கு ஹிஜாபை அணிவிக்குமாறு கேட்க அவளும் சந்தோஷத்துடன் தனது மாற்று மத நண்பிக்கு அணிவிக்கின்றாள். அழகான புன்னகைப்புடன் தனக்கு அணிவிக்கப்பட்ட ஹிஜாபை பார்த்ததும் மெய்மறந்து புன்னகைக்க ஆரம்பிக்கின்றாள். பிறகு தனது தந்தைக்கு அங்கிருந்தே வீடியோ கால் செய்து தந்தையிடம் காட்ட அவரும் புன்னகைப்புடன் சலாம் கூறி பேச ஆரம்பிக்கின்றார். குறித்த வீடியோவானது சமூக ஊடகங்களில் வைரலாகி பலரை மகிழ்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. இதுதான் ஹிஜாபுடைய வெளித்தோற்றமாகும். ஹிஜாபு என்றால் கேவலம், பயங்கரவாத ஆடை என்று பல்வேறு பெயர்கள் சூட்டி கேவலமாக அழைத்தாலும் பல மாற்று மதத்தவர்கள் சிரித்த முகத்துடனும் மகிழ்ச்சியுடனும் அணிந்து தன்னைத்தானே சந்தோஷப்படுத்திக் கொள்கின்றமை குறிப்பிடத்தக்கதாகும்.